Eley Komali.
வணக்கம் நண்பர்களே. இரவு நேர பயணத்தின் போது நம்ம வாகனங்களில் செல்லும்போது எதுக்கால இந்த மாதிரி கார்களில் கண் கூசுற மாதிரி லைட்டு போட்டு வந்தாங்கன்னா நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. நம்ம வந்து கவனமாக வாகனம் ஓட்டுறதுக்கு சிறப்பான ஒரு எளிய முறை தான் இப்போ சொல்லித்தர போகிறோம். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கார்களில் லைட்டை தூக்கி விட்டு வரும்போது இந்த சென்டரில் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வெள்ளை கோடு, இந்த கோடுகளை நம்ம கவனித்து வச்சுக்கணும். கூடுமான வரைக்கும் அந்த சென்டர் கோடை நீங்கள் கவனித்து வச்சுட்டிங்கன்னா அந்த கோடுல இருந்து ஒரு அடி ரெண்டு அடி இந்த பக்கம் தள்ளியே நம்ம போகிற மாதிரி பார்த்துக்கிடணும். ஆனால் அந்த லைட் வெளிச்சத்தை நீங்கள் பார்க்கக்கூடாது, அவங்கள நம்ம கண்டுக்கவே கூடாது. கண்ணு நேரம் அங்கே தான் போவோம். ஆனால் நம்ம அதை அவாய்ட் பண்ணிடுறோம். அவாய்ட் பண்ணிட்டு லெஃப்ட் சைடு பார்க்கணும். நம்ம தூக்கி விட்டு பார்த்தோம்னா லெஃப்ட் சைடு தான் நமக்கு வந்து சைடை தான் காட்டும். லைட் அந்த மாதிரி தான் பொதுவாகவே கம்பெனியில் செட் பண்ணி தந்திருப்பாங்க. நீங்கள் தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு தான் அதிகமாக ஓரமாக நமக்கு காட்டும். அப்போ லெஃப்ட் சைடு எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம லெஃப்ட் சைடை கவனிச்சே ஓட்டினா போதும். ரைட் சைடை நம்ம அவங்கள தவிர்த்துடலாம். நம்ம கண்ணும் கூசாது, ஆபத்து இல்லாமல் நம்ம என்ன பண்ணலாம், அந்த இடத்த நம்ம கடந்துடலாம். அப்போ அவங்கள கடக்கே நம்ம லைட்டை தூக்கி விட்டோம்னா நம்ம லெஃப்ட் சைடு அதுக்கப்புறம் எவ்வளோ ரோடு எவ்வளோ அழகாக இருக்குது, இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீடு பிரேக் வந்துச்சு, இதெல்லாம் அழகாக தெரியும். அதனால பாதுகாப்பாக நம்ம பயணிச்சு எதுக்கால அவங்க எவ்வளோதான் லைட் தூக்கிட்டு வந்தாலும் அதை மட்டும் பார்க்காதீங்க. நீங்கள் ரோட்டு மேலே கவனம் வைங்க. உங்கள் கண் அங்கே போக விடாதீங்க. கண்ணு போனால் தான் நமக்கு வந்து கண் கூசும். ரோட்டில் இருக்க வெள்ளைக்கோடை மறந்துடாதீங்க, சென்டரில் இருக்கிற வெள்ளைக்கோடை மறந்துடாதீங்க, லெஃப்ட் சைடு இருக்க வெள்ளைக்கோடை மறந்துடாதீங்க. இதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி ஓட்டினாலே போதும். லெஃப்ட் சைடு உள்ள கோடுக தெரியல அப்படின்னு ஆச்சுன்னா ரைட் சைடு உள்ள கோடுல இருந்து ஒரு 2 அடி இந்த பக்கம் லெஃப்ட் சைடு ஒதுக்கியே போங்க. எந்த ஆபத்தெல்லாம் போயிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.